வணக்கம். வாழ்வில் வெற்றியை தரும் இருபது தன்னம்பிக்கை வரிகள். ஒன்று. நீ வெற்றிக்காக போராடும்போது வீண் முயற்சி என்று சொல்பவர்கள் நீ வெற்றி பெற்ற பின்பு விடாமுயற்சி என்று சொல்வார்கள். அதனால் யார் விமர்சனங்களையும் கவனிக்காதே. நீ வெற்றி பாதையில் போய்க்கொண்டு இருக்கிறாய் என்றால் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. இரண்டு. உன் பிறப்போ படிப்போ பணமோ அறிவோ புகழ்ச்சியோ உன்னை உயர்ந்தவன் என்று காட்டாது. உன்னிடம் இருக்கும் அன்பும் நேர்மையும் நீ பிறருக்கு கொடுக்கும் மதிப்பும் தான் உன்னை உயர்ந்தவன் என்று காட்டும். மூன்று. இன்பம் துன்பம் இரண்டுமே நிலையில்லாதது. இன்பத்தை விரும்புவதும் துன்பத்தை வெறுப்பதும் மனிதனின் இயல்பு. ஒன்று முன்னே வந்தால் மற்றது பின்னே வரும். இது இயற்கையின் இயல்பு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு வாழ்வதே இறைவன் நமக்கு அளித்த வாய்ப்பு. நான்கு. எதிலும் தயங்கி நிற்பவர்கள் ஒருபோதும் தங்களுக்கு தகுதியான இடத்திற்கு சென்று சேரவே முடியாது. ஐந்து. கஷ்டங்களின் போது உறவுகள் கற்றுத்தரும் ஒரே பாடம் உனக்கு துணை நீயேதான் என்று. ஆறு. தோல்வி என்பது அவமானம் அல்ல, வெற்றி என்பது மகுடம் அல்ல. இவ்விரண்டும் வாழ்க்கையை புரிய வைக்கும் பாடங்கள். ஏழு. நாம் தடுமாறும் போதெல்லாம் தோள் கொடுக்கும் உறவே இறுதி வரை நிலைத்திருக்கும். எட்டு. நமக்கு எளிதாக கிடைக்கும் ஒன்று நம்மை போன்ற ஒருவருக்கு பல போராட்டங்களுக்கு பின்னரே கிடைக்கிறது. கிடைப்பதை மதிக்க பழகிக் கொள்ளுங்கள். ஒன்பது. அனைத்திலும் ஆரம்பம் கடினமாகத்தான் இருக்கும். பொறுமையும் ஆர்வமும் உழைப்பும் இருந்தால் வாழ்க்கை பாடத்தை நிறைய கற்றுக்கொள்ளலாம். பத்து. உங்களின் எண்ணங்கள் மீது உங்களுக்கு எந்த அளவிற்கு கட்டுப்பாடு உள்ளதோ அந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கை உங்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும். பதினொன்று. கையில் கொடுக்கப்பட்டதை திட்டமிட்டு பெருக்கிக் கொள்கிறபவர்களே வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். அது பொருளாகவோ வாழ்க்கையாகவோ நேரமாகவோ எதுவாக இருந்தாலும் சரி. பனிரெண்டு. உங்களது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவு நீங்கள் உயர்ந்த இடத்தை அடைவீர்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். பதிமூன்று. எல்லாமே ஒரு காரண காரியத்திற்காகவே நடக்கிறது. உங்களுக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது, தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. பதினான்கு. நாம் எப்படி இருந்தாலும் வாழ்ந்தாலும் நம் எண்ணம் உயர்வாக இருந்தால் போதும். ஒரு நாள் நம் எண்ணமே நம் உயர்வுக்கு காரணமாக அமையும். பதினைந்து. தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதன் எவனோ அவனே உலகின் பெரிய பணக்காரன். பதினாறு. உன்னுடைய அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியும் இன்னொருவரை சார்ந்து இருக்கும்போது நீ எப்பொழுதும் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க முடியாது. பதினேழு. படைத்தவனே வந்து பாடங்கள் எடுத்தாலும் புத்தியை இழந்தவனுக்கு புரியப் போவதில்லை. பாவங்கள் என்னும் பாதையில் பயணத்தை நிறுத்த மாட்டான். பதினெட்டு. உங்களை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் வலியையும் வேதனைகளையும் புரிய வைக்க முயற்சி செய்யாதீர்கள். அது தண்ணீரில் போட்ட கல்லுக்கு சமம்.
பத்தொன்பது. மனிதனுக்கு நிம்மதி இல்லாததற்கு ஒரே காரணம் அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவதுதான். இருபது. நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்பு உண்டு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.